அன்பிற்குரியவர்களே, சுய ஒழுக்கம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு அற்புதமான உயரத்திற்கு கொண்டு செல்லும், அவன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு பெரும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற அந்த ஒரு அடிப்படையில் அல்லாஹு தஆலா ஒரு வசனத்திலே இல்லல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு ஃபஉலாயிக அதூபு அலைஹிம் வ அன தவ்வாபுர் ரஹீம். இல்லல்லதீன தாபு, தௌபா செய்த சிலர்களை தவிர. அதற்கு முன்னால் அல்லாஹு தஆலா அழிவை பற்றி, நாசத்தை பற்றி சொல்லியிருப்பார். அந்த நாசத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய மக்களில் இல்லல்லதீன தாபு அஸ்லஹு, யார் தௌபா செய்து விட்டார்களோ, யார் தன்னைத்தானே சீர்படுத்தி கொண்டார்களோ அவர்களை தவிர அப்படின்ற வாசகத்தை அல்லாஹு தஆலா பயன்படுத்துகிறார். சுய ஒழுக்கம் இல்லாதவன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் வாழ்க்கை உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாரையுமே அப்படியே தட்டழிய விடுறதில்லை. அவன் திருந்துவதற்குண்டான சான்சஸை நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பான் அல்லாஹு தஆலா. ஒரு பயானின் மூலமாக அல்லது வேறு வகையான சின்ன சின்ன சோதனைகள், அதாவது உணரக்கூடிய சோதனைகளின் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனை எப்படியாவது ஒரு மாற்றத்திற்குண்டானவனாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக பல கட்டங்களை அல்லாஹு தஆலா தருவான். ஆனால் திருந்தாத ஜென்மமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைபவன் மட்டுமே ஆகிரத்திலும் நஷ்டத்தை பெறுகிறான், உலகத்திலும் நஷ்டத்தை பெறுகிறான். சுய ஒழுக்கம், சுய பரிசோதனைக்கு, சுய சீர்திருத்தத்திற்கு முதலாவதாக ஒரு பெற்றோர்கள் காரணமாக அமைகிறார்கள். ஒரு குழந்தையினுடைய சுய சீர்திருத்தத்திற்கு பெற்றோர்கள் காரணமாக அமைகிறார்கள். ஆரம்பத்துல என்ன வித்து போடுறோமோ அந்த வித்து தான் மரமாக மாறும். இந்த மனோ தத்துவ நிபுணர்கள் அப்படி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, இந்த குழந்தைகளுக்கு 3 கட்டங்களை நீங்க ரொம்ப முக்கியமா எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளைகளை நீங்க சீர்திருத்தம் பண்ணீங்கன்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் மீது நீங்கள் கரிசனை காட்டினீங்கன்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் வழி தவறி போகாமல் இருக்க அது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி மனோதத்துவ நிபுணர்கள், சைக்காரிஸ்ட் சொல்றாங்க. அதுல முதலாவது, தூங்கி எழக்கூடிய நேரத்துல அன்பான வார்த்தைகளை கொண்டு, அதாவது உங்களை பார்க்கும்போது அவன் சந்தோஷப்பட்டு எந்திக்கணுமா, அந்த மாதிரி என்ன செய்யணுமா, குழந்தைகளை எழுப்பும் போது, ஏன்னா முழிக்கும் போதே அவன் ஆத்திரத்தையும் ஒரு விதமான வெறுப்பையும் பார்த்தானேயானால் அது மன ரீதியில அப்பிள்ளை கெட்டொழிவதற்கு காரணமாக அமைகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா லேட்டா இவ எந்திப்பா, இந்த பொம்பளை எழுந்துச்சு பஜரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னொரு அரை மணி நேரம் இருக்கும். அந்த அரை மணி நேரத்துல குழந்தை என்ன செய்வான்னு சொன்னா, டேய் டேய் எந்திரா எந்திரா எந்திரா, டைம் ஆயிருச்சுடா, எந்திரா எந்திரா, வேன் வந்துடும்டா, இப்ப வேன் வந்துடும்டா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, டேய் எந்திரடா, உன்னதானடா சொல்றேன், டேய் மூதேவி எந்திரடா எந்திரடா எந்திரடா. அப்பங்காரன் ஒரு பக்கம். இப்ப ரெண்டு குரல்களையும் அந்த குழந்தை கேட்கிறது. அந்த ரெண்டுமே வந்து அந்த பிள்ளையினுடைய மனதை லேசாக கூட தொடாத காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அப்ப அந்த பிள்ளை வந்து எழுந்திருக்கும் போதே பதட்டத்தோடு எந்திக்கிறது. குழந்தைகளை எழுப்பும் போது, அதனாலதான் அந்த சில மக்கள் எழுப்பும் போது மெதுவா தொட்டு எழுப்புவாங்க, மெதுவா ஜி அப்படின்னு சொல்லி. அந்த எந்திரிக்கும் போது ஒரு வகையாக எழுப்பினோமையானால் குழந்தைகள் மன ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்படுகிறது. அப்ப இந்த முதல் கட்டத்துல கரெக்டான முறையில தாய் தாப்பா அணுகுனாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை வந்து சுய சீர்திருத்தம் உள்ளவனாக ஆவதற்கு இந்த அன்பான வார்த்தைகள் ஒரு காரணமாக அமைகிறது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, குழந்தைகள் அலைந்து திரிந்து வீட்டுக்கு வரக்கூடிய நேரம், ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற நேரம், அல்லது எங்கேயாவது வெளியில விளையாடி சுத்திட்டு விளையாடிட்டு கொண்டுட்டு வர்றான். வரும்போதே என்ன பண்றதுன்னு சொன்னா ஆப்போசிட் பார்ட்டி மாதிரியே நிக்கிறது. சொல்லப்படுகிறது, அந்த குழந்தை வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி அவன் மறந்துட்டாலும் நீங்க சலாம் உரைக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, என்னம்மா நல்லபடியா போயிட்டு வந்துட்டியாம்மா, நல்லா படிச்சியாப்பா, என்ன நடந்துச்சு ஸ்கூல்ல, என்ன நடந்துச்சு, இப்படி பேசணுமா. அந்த குழந்தைகள் ஒரு பெரும் பாரதூரமான வேலையை செஞ்சு முடிச்சுட்டு உங்களை நோக்கி வரும்போது நீங்க என்ன ரியாக்ஷன் காட்டுறீங்களோ அந்த ரியாக்ஷன் வந்து அந்த குழந்தையினுடைய நல்ல ரியாக்ஷனா இருந்தா அப்பிள்ளைகள் நல்ல நிலைமையில ஆகுது. கெட்ட ரியாக்ஷனா இருந்தா சுய சீர்திருத்தம் அந்த குழந்தையினுடைய வடிவத்திலேயே கெட்டு போகிறது. அல்லாஹ் பாதுகாப்பாங்க. அடுத்து இரவு தூங்கும் நேரம். இவன் ஊருக்கு முன்னாடி மொபைலை வச்சுக்கிட்டு இவன் அதை புள்ள மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கினான்னு சொன்னா அந்த குழந்தைகள் உருப்படவே உருப்படாது. அல்லாஹ் பாதுகாக்கும். ஒரு காலம் இருந்தது, நம்ம வேலையை நம்முடைய பெற்றோர்கள் பார்த்தாங்க, தாத்தா பாட்டி பார்த்தாங்க. அந்த பிள்ளைகளுக்கு கதைகளை சொல்லுவாங்க, ஹதீஸ்களை சொல்லுவாங்க, வரலாறுகளை சொல்லுவாங்க. அப்பிள்ளையின் தூங்கக்கூடிய அந்த நேரம் வந்து நல்ல ஒரு மெயின்டா அப்படியே தூங்குமா. அப்ப நல்ல சிந்தனைகள் வருவதற்கு, சுய சீர்திருத்தம் அந்த குழந்தை பெறுவதற்கு இந்த தாயும் தகப்பனும் அல்லது பாட்டனும் பாட்டியும் காரணமாக அமைகிறார்கள். அதனால் இங்கே குடும்பமே உட்கார்ந்து பார்த்துட்டு, இவன் ஒண்ணு வச்சிருக்கான், குழந்தை கையில ஒண்ணு கொடுத்துருக்குறான். அப்புறம் அந்த பாட்டி ஒண்ணு வச்சிருக்குது, அது சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்குது. நேற்று முடிச்ச சீரியல் 1990ல போட்டதெல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணுவான். அது என்னது, ரீ ரிலீஸ். அந்த ரிலீஸை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துல நான் பார்த்தேன், விட்டு விட்டு பார்த்தேன். இப்போ கரெக்டா டெய்லி அமையுதுன்னு அது ஒரு பக்கம். ஆளாளுக்கு ஒரு மொபைலை வச்சுட்டு உட்காந்துட்டா அந்த பிள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாம போயிடுதே. அது எப்படி சுய சீர்திருத்தம் பெறும்? ரொம்ப கேள்வி கணக்கு இருக்கு, சும்மா இல்ல, சும்மா தப்பிச்சுட்டு போறது இல்ல. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலன் என்ற ஐயத்துகின்றாங்க ரசூலுல்லாஹ். ஒவ்வொருவருமே மேய்ப்பாளர், அவருடைய மேய்ப்பை பற்றி கண்டிப்பாக வினவப்படுவான். எந்த அளவுக்கு அவன் குழந்தைகளுடைய விஷயத்தில் பாராமுகமாக இருந்தானோ அத்தனை கேள்விகளும் வரிசை கட்டிக்கிட்டு நிற்கும். அல்லாஹ் பாதுகாப்பானார். மொபைலுக்கு பிள்ளைகளை அடிமையாகிறதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? சொன்னா வேதனை தான், தாய் தான் காரணம். அவளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அப்பிள்ளை சரியாக சாப்பிட மாட்டிருக்குன்றதுக்காக மொபைலை வைத்தவள் அந்த குழந்தையினுடைய கடைசி காலம் வரைக்கும் மொபைலோடே அந்த குழந்தை சாகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருவா சகோதரர். பிள்ளைகள்ல என்ன நம்ம கொடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் அது சுய சீர்திருத்தம் பெறும் பிள்ளைகள். அவரெல்லாம் யங்ஸ்டர், உனக்கெல்லாம் கல்யாணம் முடியும் போது குழந்தைகளுக்கு மொபைலை கொடுக்கறத ஹராமாக்குங்க. நீங்க எப்ப கையில மொபைலை கொடுத்தீங்களோ அப்ப நீங்க நினைச்சுக்கிற வேண்டியதா பிள்ளையின் மௌத்து வரைக்கும் அதோட தான் கிடக்கும். நீங்க எப்ப குரானை கையில கொடுக்குறீங்களோ அந்த குரானோடையே வாழ்ந்து குரானோடய இறந்து போகும் பிள்ளை. என் பிள்ளை எனக்கா துவா செய்வான் சொல்லிக்கிற வேண்டியதான். எங்க துவா செய்யற மாதிரி நம்ம வைத்தோமா? அப்ப ஒரு குழந்தையுடைய சுய சீர்திருத்தத்திற்கு பெற்றோர்கள் ஒரு பெரும் காரணியாக இருக்கிறார்கள். அதே போல மன உறுதி, மன உறுதி. பாவம் செய்யறதுல மன உறுதி இருக்கக்கூடாது, நன்மைகளை செய்வதில் மன உறுதி இருக்கணும். சமரசமே இருக்கக்கூடாது. நான் நன்மை செய்யறதுல யாரும் தடையாக இருக்கக்கூடாது. நான் நன்மை செய்யும் போது யாராவது தடையாக இருந்தால் அந்த தடை கற்களை தகர்த்தெறிய வேண்டும். அந்த மாதிரி ஒரு மன உறுதி வேண்டும். மன உறுதி சுய சீர்திருத்தத்திற்கு ஒரு பெரும் காரணியாக இருக்கிறது. அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் போது அலியைத்தான் தன்னுடைய படுக்கையிலே படுக்க வைத்தார்கள் என்பது வரலாறு, என்பது வரலாறு. அலியைத்தான் என்ன செய்தார்கள்? படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்து தான் என்ன செய்தார்கள்? விடை பெற்றார்கள். அப்போ மருமகன் ஒரு பக்கம், ஒரு மிகச்சிறந்த ஒரு படை தளபதி ஒரு பக்கம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்ல கேட்பாங்க அவர்கிட்ட, தம்பி உனக்கு ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீ இப்படி படுக்கிறதுனால உனக்கு ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு பதிலா நீ இந்த படுக்கையில படுக்கிற, ஏன்னா எதிரிகள் வந்து நான் தான் நினைச்சு உன்னை என்ன செஞ்சிருவாங்க, அழிக்கிறதுக்கு முழு 100க்கு 100% சான்ஸ் இருக்கு. உனக்கு ஒண்ணும் இல்லையே. அப்பதான் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, ஆனா அஹப்புல்லாஹ வ ரசூலா, நான் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் ரொம்ப நான் பிரியப்படுகிறேன், அதனால எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்று சொல்வார்கள் ஹஜ்ரத் அலி. அவரை வைத்துட்டு தான் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போவாங்க. அப்படி போகும்போது அலி ரலியல்லாஹுடைய தலையை அப்படி கோதி விட்டு சொல்லுவாங்க, கூஃபாவுல உன்னை நான் பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ். கூஃபாவுல மஸ்ஜிதே குபா இருக்குது பாருங்க, கூஃபான்னு சொல்ல பாருங்க, மஸ்ஜிதே குபா, அந்த இதுல நான் உன்னை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, போயிடறாங்க. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வைத்தான் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு. அந்த குறிப்பிட்ட இடம் இருக்குது பாருங்க, குபா. அந்த குபாவுல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில அலி ரலியல்லாஹு படுத்து கிடப்பாங்க. மருமகனம் மாமனார் எந்த காலத்துலயாவது மடியில போட்டிருக்கிறோமா? மருமகன்னா ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், மாமனார்னா இவனுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். உலகத்திலேயே அந்த இலக்கணத்திலாம் உடைத்தெறிந்தவங்க முஹம்மது ரசூலுல்லாஹ். வயதுக்கு வந்த மகளை மடியில போட்டிருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரிலாம் என்ன வாழ்க்கை நம்ம வாழ்றோம், சும்மா உலகத்துக்கு தான், வீட்டுக்குள்ள கிடையாது. என்னைக்காவது அந்த மாதிரி ஒரு பாண்டிங் இருந்திருக்குதா நமக்கு? மாமனாரும் மருமகனுக்கும் உள்ள பாண்டிங்கை பாருங்க. அவர் ஏற்கனவே ஒரு தம்பி, அபு தாலிபின் மகன், அது ஒரு பக்கம். ஆனாலும் மருமகனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில கிடத்திருந்தாங்க. மடியில கிடத்திருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துட்டல்ல நீ, ஹிஜ்ரத் வந்திருக்கிறார், எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துட்டல்ல, அது எப்படி உனக்கு தைரியம், அவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், ஆனாலும் எப்ப குத்த போறான் வெட்ட போறான்னு தானே போர்வைக்குள்ள கிடக்கணும். மனம் பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு தருணம் அல்லவா அது. அந்த தருணத்தில் நீ எப்படி இருந்தன்னு சொல்லி கேட்கும் போது அவர் சொல்வார், யா ரசூலல்லாஹ், என்றைக்காவது நீங்கள் மாற்றமான வார்த்தைகளை சொன்னதுண்டா? உங்களுடைய வார்த்தை என்னைக்காவது வலுவிழந்ததுண்டா? பொய்யாக்கப்பட்டதுண்டா? நீங்கள் சொன்னீர்கள் குபாவிலே நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஷா அல்லாஹ் குபாவில நான் பார்ப்பேன்னு சொல்லி சொன்னீங்க. கண்டிப்பாக குபாவுக்கு நான் வருவேன்னா உயிரோட இருப்பேன்னு அர்த்தம். அதனால தைரியமா நான் படுத்திருந்தேன், எனக்கு ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவர் மட்டுமா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி படுக்கையில, மரணப்படுக்கையில் ஹஜ்ரத் ஆயிஷா இடத்துல சொல்றாங்க, என்னுடைய இமாமத்தின் பணியை நான் அபூபக்கருக்கு தருகிறேன், அவரை தொலை வைக்க சொல்லுங்க அப்படின்னு. ஹஜ்ரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை ரொம்ப பலகீனமானவங்க. இவங்க சொல்றாங்க பலகீனமானவங்க, உங்க இடத்துல நின்று அவங்க அழுவாங்க, அதனால உமரை வேணா சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. நான் சொன்னதை செய்ப்பா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே சொல்லு. இருப்பு கொள்ளாம இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா ஹப்சா ரலியல்லாஹுட்ட போறாங்க. ஹப்சா ரலியல்லாஹு யாரு? உமர் ரலியல்லாஹுடைய மகளார், ரசூலுல்லாஹுடைய இன்னொரு மனைவி. ஹப்சா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்கிட்ட போய், நீ சொல்லு, என் தந்தை தொலை வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீ சொல்லு, அதாவது உமர் தொலை வைப்பாங்கன்னு நீ சொல்லு, நீ சொன்னா எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படி. அந்த அம்மா வர்றாங்க. வந்துட்டு என்னுடைய தந்தைய இமாமத்துக்கு கொடுத்தா என்ன, தொலை வைக்க கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கொண்டாங்க. கோபம் கொண்டு சொன்னாங்க, நீங்கள்லாம் யூசுஃபுடைய அந்த பெண்கள் தானே, யூசுஃபுடைய பெண்கள் தானே நீங்கள்லாம். யூசுஃபுடைய பெண்கள்லாம் பொறாமைக்காரங்களா இருந்தாங்க, ஒரு சரியான ஒரு ஆட்களா இல்லை. அவங்கள சுட்டி காட்டி இவங்களை கம்பேர் பண்ணாங்க. யூசுஃபுடைய பெண்கள் தானே நீங்கள்லாம், உங்க புத்தி உங்களை விட்டு எங்க போகுன்ற மாதிரி அபூபக்கரே சொல்லுங்கள் அப்படின்னாங்க. பின்னாடி காலகட்டத்துல தான் சமூகம் உணர்ந்தது வலிமையில் எந்த அளவுக்கு அபூபக்கர் உயர்ந்தவர். சொல்லுவாங்க, ஒரு பகுதியினர் வந்து ஜக்காத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னான். முஸ்லீம் தான், ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், நாங்க ஜக்காத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு உண்டான இதே எங்களுக்கு பார்க்க வேண்டியதா இருக்குது, ஜக்காத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம் சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, நீ கொடுக்கலன்னு சொன்னா அந்த பகுதியில போர் தொடுப்பேன், ரப்புல் ஆலமீனுடைய கடமையை அவனுடைய ஃபர்லை நீ விட்டதற்காக உன் சமூகத்தின் மீது போர் தொடுப்பேன். சண்டை பிடிக்கிறது காபிர் ஒண்ணும் கிடையாது. போருக்கு போவேன்னு சொன்னது யாரு? முஸ்லீம். அவங்கெல்லாம் முஸ்லீமும். இந்த அளவுக்கு வலிமை பெற்றவராக திகழ்ந்தார். நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கட்டங்களும் அவருக்குள்ள அந்த மன உறுதி. ஹிஜ்ரத்துடைய நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுங்காலோட போனாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நேரத்துல செருப்பு அணிகலன்கள் இதெல்லாம் போடுறதுக்கு உண்டான இதே இல்லை. சில கட்டங்கள்ல கால் அந்த கல் இருக்குது பாருங்க, அந்த கற்கள் வந்து குத்தி கிழித்து விடக்கூடும், அல்லது விரைவாக நடக்க முடியாமல் எதிரிகள் வந்து தாக்கக்கூடும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கண்டா, அப்படியே இடுக்கி கொள்வாங்க. இடுக்கி கொள்வாங்கன்னா அந்த இடுப்புல குழந்தைகளை அதுக்கு என்ன சொல்றது, அதுக்கு இடுக்கி கொள்றது தானே. அதை அப்படியே என்ன செய்வாங்கன்ற ரசூலுல்லாவை அப்படியே இடுக்கி கொள்வாங்க. இப்படி ஒரு பெரும் மனிதர் செய்ய முடியுமா சகோதரர்? மன வலிமை தான், ஈமானிய உறுதி.
ஈமானிய உறுதியின் காரணமாக அபுல் ஆலமீன் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை விட சிறந்த ஒரு இதை கொடுத்தான் அவங்களுக்கு. நம்ம அதிகமா நமக்கு காட்டப்படுவது உமர் ரலியல்லாஹு. ஆனா நான் சொல்வேன், சில கட்டங்களில் உமரையே பீட் பண்ணிடுவாங்க ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மன உறுதியும் சுய ஒழுக்கமும் கண்ணியத்திற்குரிய வாழ்க்கையும் நல்ல குழந்தை வளர்ப்பும் இருக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, இல்லல்லதீன தாபு வா அஸ்லஹு, தௌபா செய்த சிலர்களை தவிர, தன்னைத்தானே சீர்படுத்தி கொண்ட சிலர்களை தவிர என்று சொல்கிறானே, அந்த கூட்டத்திற்குள், அந்த பாக்கியசாலிகளுக்குள் நாமும் வருவோம் என்பதில் ஐயமில்லை. அல்லாஹ் உங்களையும் என்னையும் அப்பேற்பட்ட மகோன்னதமான உயர்ந்த பாக்கியத்திற்குரிய மக்களாக ஆக்குவானாக. சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்து அந்த நிலையிலேயே வஃபாத்தாகின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக.